ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேரளம் வந்திருக்கோம். ஸோ என்ன ஒர்க் நடக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலாக இங்கே இருக்கிற லைன் இங்கே ஜாயின் பண்ணிட்டாங்க. இந்த இருக்கிற லைனும் இங்கே ஜாயின் பண்ணியாச்சு. ஸோ இது மட்டும் தான் இன்னும் பேலன்ஸ், அந்த சைடு மட்டும் தான் பேலன்ஸு. அது ஒர்க்கு இப்போ போயிட்டுருக்கு. ஸோ எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நாளைக்கு பிசி இன்ஸ்பெக்ஷனு. ஸோ அதுக்கான வேலைகளும் இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே லைன் ஜாயின் பண்ணிட்டாங்க. முன்னாடி ஜாயின் பண்ணாமல் இருந்தது. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து எல்லாமே இங்கே ஜாயின் பண்ணி வேலை முடிச்சாச்சு. இப்போ என்ன ஒரே விஷயம்னா, காரைக்கால் போகிற சைடு மட்டும்தான் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. அது நாளைக்கு காலைல முடிஞ்சிடும். அவ்வளோதான் டோட்டல் ஒர்க்கு. ஸோ இதுதான் இங்கே பாருங்கள், தெரியுது பாருங்கள். இங்க எல்லாமே கனெக்ட் பண்ணிட்டாங்க, ஜாயின் பண்ணிட்டாங்க. நான் உங்கள்கிட்ட அங்கே போய் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இங்கே ஃபுல்லாக கனெக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல தான் இப்போ ஜாயின் பண்ண வேண்டிய பேலன்ஸ். அங்கே பாருங்கள், மிஷின் நிற்கிது பார்த்தீங்களா? அதுதான் காரைக்கால் போகிற லைனு. அது மட்டும் நாளைக்கு ஜாயின் பண்ணிடுவாங்க. நாளைக்கு பிசி இன்ஸ்பெக்ஷன் முடியும். ஸோ அதனால் அவங்க காலையிலேயே முடிச்சிடுவாங்க. காலையிலே ஒரு 10 மணிக்கு 11 மணிக்குள்ளே முடிச்சிடுவாங்க. ஸோ மத்தியானம் தான் அது பிசி இன்ஸ்பெக்ஷனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ காரைக்கால் லைன் நாளைக்கு ரெடி ஆயிடும். ஸோ எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு இந்த சைடில். ஸோ அதான் உங்ககிட்ட நான் காமிக்கிறதுக்காக வந்திருந்தேன். பார்த்துக்கோங்க, நம்ம அப்படியே முடிஞ்சால் அப்படி பார்ப்போம். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க.